நீ முதலாளிய கையில் சினிமா இல்லை, நீ முதலாளி கையில் சினிமா இல்லை. முதலாளிகள் இருந்தாங்கல்ல, AVM Saravanan sir, Nagireddy, Vasan sir, அந்த மாதிரி ஒரு பழைய காலத்தில் இருந்தாங்கல்ல ஒரு சினிமா.
ஆ ஆ
சினிமா வந்து முதலாளிகள் கையில் இருந்துச்சு. அவங்களாம் வந்தாலும் இருந்துச்சிருவாங்க ஹீரோஸ்லாம்.
ஆ ஆ
இன்றைக்கி அப்படி கிடையாது, ஹீரோஸ் கையில் சினிமா போயிடுச்சு.
ஓ
ஸோ முதலாளி எதுவுமே டிமாண்டை சொல்ல முடியல.
ஆ.
அதான் இன்றைக்கி பிரச்சனையே. டேரக்டர் போய் ஒன்று ஹீரோட சொல்லுவான், சார் என்ன சார் நல்லா இருக்கு சார் இப்படி வேணான்றார். பாஸ் ஓகே பாஸ் இருக்கட்டும் பாஸ். டேரக்டர் சொன்னோன்னே பிடிச்சிரு ஓகேம்பாரு, ஓகே.
இப்போ டைரக்டர்ஸ் வந்து ஹீரோ ஹீரோயினை ஹேண்டில் பண்றாங்களா, அந்த விதம் எப்படி இருக்கு? டைரக்டர் எழுதுற ஸ்கிரிப்ட் என்ன இருக்கோ அதை அப்படியே நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்களா, இல்லைன்னா ஹீரோ தனக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிடுவாங்களா?
இப்போ மோஸ்ட்லி வந்து அதே மாதிரி பண்ணுறாங்க, டெவலப் பண்ணுவாங்க ஹீரோஸ்.
ஆ
அது எல்லாத்துக்குமே ஒன்று தானே.
ஆ ஆ
அவங்களுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அவங்களுக்கு கேரியர் இருக்குல்ல, அதை மாற்றுவாங்க.
ஆ
சின்ன ப்ளஸ் மைனஸ் தான்.
ஓகே. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நிறைய மைனஸ் தான் நிறைய நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் தமிழ் சினிமாவில். ஏன்னா ஒரு சில படம் ஃப்ளாப் ஆகும்போது டைரக்டர் சொன்னதை ஹீரோ செஞ்சு கொடுத்தாலே படம் ஓடி இருக்கும், அந்த ஹீரோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டாரு, அதனால படம்.
என்ன மாதிரி அது சில படங்கள் அப்படி ஆயிருக்கு, நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ.
சில படங்கள் அப்படி ஆயிருக்கு.
இது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஆரோக்கியமானதுன்னு நினைக்கிறீங்களா?
தப்பான விஷயம் தான், சரியோ தப்போ. ஒரு டேரக்டர்கிட்ட வந்து கதை கேட்குற வரைக்கும் பிரச்சனை இல்லை. கதை கேட்டு நீங்கள் ஓகே பண்ணி அதை டெவலப் பண்ணி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த பிறகு டேரக்டர் சொல்ல கேட்டு நடிச்சிடணும்.
ம் ம்
அதுதான் வந்து ஒரு நடிகருக்கு அழகு எப்பயுமே. ஆனால் ஒரு டேரக்டருக்குள்ளே அது எப்படி வேணால் எடுக்கலாம், நடிச்சிருக்கலாம்ல, இது இன்னும் இப்படி எடுக்கலாம் அப்படி எடுக்கலாம்னு.
ம்
அந்த அந்த அவங்களுடைய ஃப்ரீடம் நம்ம வந்து எப்பவுமே அந்த கலை சுதந்திரம் இருக்குல்ல, அந்த கலை சுதந்திரத்தை நம்ம எப்பவுமே நான் வந்து தடுக்கக்கூடாது.
ஓ
அது அவங்களுக்கான ஃப்ரீடம். ஒரே க்ளோஸ்அப்லேயே சீனை முடிக்கலாம், ஒரே ஷார்ட்டில் முடிக்கலாம், 10 ஷார்ட் எடுக்கலாம்.
ஆமாம்.
அது அவங்களுடைய ஃப்ரீடம். அது எனக்கு இப்படி வை அப்படி வை இப்படி டைலாக் இப்படி மாற்றி எழுது அப்படின்னு சொல்கிறது வந்து தப்பான விஷயம்.
கமலஹாசன்ட்ட இல்லாத ஒரு விஷயம் ரஜினிகிட்ட இருக்கு, ரஜினியிடம் இல்லாத ஒரு விஷயம் கமலஹாசன்ட்ட இருக்கு. அப்படின்னா நீங்க அந்த ரெண்டு பேரும் கூட டிராவல் பண்ணியிருப்பீங்களே, அந்த டியூரேஷன்ல உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்ச விஷயம் ஏதாவது இருக்கா?
ரெண்டு பேரும் ஆகச்சிறந்த நடிகர்கள், சரிங்களா. இன்னொன்று அவங்க வந்து அவங்க தொழிலில் சின்சியர்ஸ் இருக்குல்ல, இந்த சின்சியராக இருக்குன்றது இத்தனை வருஷமாக அவங்களோட சின்சியாரிட்டி அதான் வந்து இவ்வளோ தூரம் அவங்கள வந்து கடத்தி வந்திருக்கு. இந்த ரெண்டு பேர்த்தையும் பார்த்து உங்ககிட்ட இல்லாத இல்லாதன்னு சொல்லல, இருக்க சொல்கிறாங்க. ரெண்டு பேர்ட்டும் நான் பார்த்து பிரமிச்சது தான். அந்த ஒரு ஒரு சீனுக்கு முன்னாடி ஒரு டயலாக்கு முன்னாடி அவங்க அவ்வளோ மணக்கிறது இருக்குல்ல, ரெண்டு பேர்ட்டுமே இருக்கு. இப்படி இவ்வளோ லாங் ஸ்டாண்டிங்காக கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் சினிமாவில் இருக்கிறது இருக்குல்ல ஹீரோவாகவே முடியுமா சொல்லுங்க அப்போ. இன்றைக்கெல்லாம் ஒரு 4 படம் 5 படம் ஃப்ளாப் ஆனால் ஹீரோ திணறிடுறாங்கல்ல அடுத்த கிட்ட தர்றாங்க. அப்போ இத்தனை வருஷமாக ஹீரோ இருக்கார் ரஜினி சார், கமல் சார் இருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அவங்களோட சின்சியாரிட்டி எவ்வளோ துதக்கூர் இருந்திருக்கும். ஒரு படைப்பு மீது ஒரு காட்சியின் மீது அழுத்தமாக வந்து நடிக்கணும் அப்படின்னு இருக்குல்ல. ரெண்டு பேரும் நான் பார்த்து பிரமிச்சது.
இப்போ ஒரு கேஷுவலாக சினிமாக்கு அப்பாற்பட்டு ரஜினியோ கமலஹாசனையோ பார்க்கும்போது நார்மல் ஜீன் டிஷர்ட் போட்டு இருக்காங்க, அவர் முடியில்லாமல் இருக்கார், இவர் கொஞ்சம் ஸ்பெக்ஸு போட்டு பியர்டு வச்சுட்டு சுற்றுறாரு. சாதாரண ஒரு மனிதர்கள் தான் ரெண்டு பேருமே. ஆனால் ஃப்ரேம் ரோல் சொல்லும்போது அந்த ஹீரோ நம்மளே இவங்களெல்லாம் மீறி என்னடா முடியே இல்லாமல் ரஜினி இருந்தார் இந்த படத்தில் வேற, அது எப்படி சார் எனக்கு அது புரிய
அது மறந்துடுவோம். அதான் மேஜிக், அதான் சினிமா மேஜிக்.
இல்லை.
டோட்டல் லுக்கே மாறின்னு பாருங்க. நம்மளுக்கு மறந்து பழைய ரஜினி மறந்துடுவோம்,
இப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் ஆமாம் அப்படி தானே இருந்தார், இப்படி தானே போனாருன்னு அப்படி சொல்கிறோம். ஒரு ஸ்லோமோல பிஜிஎம் போட்டு நடந்து வரும்போது நம்மளே மறந்துடுறோம்.
நம்ம அந்த ஒரிஜினல் ரஜினியை மறந்துடுவோம்.
ஆ
அந்த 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 ஹீரோ நம்ம தெரிவார்.
ஆ.
அதான் பஸ் மேஜிக், சினிமா மேஜிக் அதான்.